மன்னராட்சி மாதிரி தானே நடந்துட்டு இருக்கு. தாத்தா, அதுக்கப்புறம் பையன், அதுக்கப்புறம் இப்போ அவருடைய பேரன், இப்போ அவருடைய பையனை கொண்டு வருவதற்காக நாங்கள் உழைக்க தயார்னு சொல்லி உடன்பிறப்புகள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எனவே வந்து அதிபர் தானே, அதில் வந்து என்ன தப்பு இருக்குது? அந்த வார்த்தைக்கு சரியான வார்த்தை தானே, அவங்க வச்சது தானே அங்கே வந்து சட்டம். இல்லை, நீங்கள் வந்து ஒரு கார்பன் பேப்பரில் வந்து திமுகன்னு எழுதுனீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு வந்து வாரிசு அரசியல் அப்படிங்கிறதா இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி திமுகவையும் வாரிசு அரசியலையும் பிரிக்க முடியாது. கனிமொழி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் லீடர் கிடையாது திமுகவில். அவங்க வாரிசாக இருந்தாலும் வந்து உதயநிதியை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங் லீடராக கனிமொழி இல்லை. அவங்க மேபி வந்து வெளிப்புற தூண்டுதல் காரணமாக கட்சி வந்து அவங்க ஏதாவது சிதைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கனாலும் அவங்களால பெருசாக எதுவும் முடியாது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏற்கனவே அழகிரியே ஒதுங்கி, அவ்வளோ பெரிய ஒரு லீடர் அழகிரி, அவரே வந்து ஒதுக்கப்பட்டு இன்னைக்கு வந்து கேட்பார் இல்லாமல் இருக்கிறாரு. அதனால் இவங்க தான் பரம்பரையாக அப்படி வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உதயநிதிக்கு அப்புறம் அவருடைய பையன் இன்பநிதி, அதற்கு பிறகு அவருடைய பையன் வருவார். இப்படியே ஒவ்வொருத்தவங்களுக்காக கொடி தூக்கிட்டு தொண்டர்கள் போக வேண்டியதான் அப்படி தான் நான் பார்க்குறேன்.